இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஊர்ல பழமொழிகளுக்கு பஞ்சமே கிடையாது, சும்மா அப்படி வந்து குவிஞ்சு கிடக்குது. இப்போ கூட ஒரு பழமொழியோட நம்ம இந்த வீடியோவை ஆரம்பிப்போம். மூட்டை பூச்சிக்காக வீட்டை கொளுத்துவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனா சில அறிவாளிகள் என்ன பண்றாங்க, இது போல செஞ்சிருக்காங்க. எங்க அப்படின்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல சில வருடங்களுக்கு முன்னால வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில உள்ள அந்த பீச் ரோட்டுக்கு முன்னால கடற்கரை இருக்கு தெரியுமா உங்களுக்கு? அந்த கடல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் ஒரு பெரிய சுனாமி. இந்த சுனாமியில அந்த கால்டுவெல் ஸ்கூல் காணாம போல அப்படியே தான் இருந்துச்சு. ஆனா அதுக்கு பிறகு ஒரு ஸ்கூலுக்குள்ள ஒரு சுனாமி அடிச்சுது, ஏகப்பட்ட தலை பெருந்தலைகள் செதறி போச்சு. அப்ப எனக்கு தெரியாது. அந்த சுனாமில தான் என்ன பண்ணேன், நான் வந்து என்ன பண்ணேன், சாத்தாங்குளத்துல இருந்து என்ன பண்ணேன், ஸ்விம்மிங் போட்டு இங்க வந்தேன். நான் இங்க வந்தேன், தூக்கி போட்டாங்க. நான் உள்ள வந்து என்ன பண்ண, ஒரு அஞ்சு வருஷம் இருந்துட்டு போனேன். எனக்கு ஒண்ணுமே தெரியாது, என்னெல்லாமோ நடந்துச்சுன்னாங்க. நான் அதை பற்றி எதுவும் கேட்கவும் இல்லை. நம்ம தான் என்ன பண்றது இல்லை, ஒழுங்கா ஸ்கூலுக்கு அப்பயும் பெருசா போறது இல்லை. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அங்க என்ன பண்ணுவோம், வேலை செய்யணும்னு நினைப்போம். அங்க வேலை செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லாதனால என்ன பண்ணுவேன், விட்டு விட்டு ஓடிடுவேன். ஸோ அப்போ நடந்த ஒரு சம்பவத்தை தான் நான் இப்போ என்ன பண்றேன், உங்கள்கிட்ட பேசுறதுக்கு விரும்புறேன். அந்த நேரத்தில் வந்து பயங்கர பிரபலமா பாலிமர் புகழ் அப்படி நியூஸ்ல அப்படி என்ன பண்ணிச்சு வந்துச்சு. பெரிய ஒரு பூகம்பம் உருவாகி அதுல ஏராளமான ஆசிரியர்கள் என்ன பண்ணாங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. அதை குறித்து நம்ம இப்ப பேச போறோமானா இல்லை. ஏன்னா அதுல வந்து ஒரு முன்னாள் மாணவி சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா முடிந்து போன ஒரு சம்பவம். ஸோ அதனால திரும்ப திரும்ப என்ன பண்ண வேண்டாம், அதை பற்றி நம்ம பேசி யாரையும் காயப்படுத்த வேண்டாம். அது கிளற கிளற குப்பை தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விசாரணை பண்ண போனா எந்த பக்கம் சரி நியாயங்கிறத நம்ம என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. இந்த பாலியல் பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலுமே பிரச்சனை இருக்கும். ஸோ அது நமக்கு தேவையில்லை. ஆனா அந்த சம்பவத்தை ஒட்டி ஒரு அருமையான ஒரு சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா கால்டுவெல் மேல்நிலைப் பள்ளியில் நடந்துச்சு. ஸோ என்னோட அனுபவத்தை நான் பகிர்ந்து கொள்றேன். அந்த கால்டுவெல் ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்தில் ஓன்லி பாய்ஸ் மட்டும் படிக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணாங்க, கேர்ள்ஸ் மட்டும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நான் அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே என்ன பண்ணுறேன், நான் ஸ்போர்ட்ஸ் சொல்லி கொடுக்கேன். அப்போ எக்ஸ்பெஷலி அங்கே இருக்கிற கேர்ள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்போர்ட்ஸ் எஃபிஷியன்சி ரொம்ப நல்லா இருந்துச்சு அவங்களுக்கு. காரணம் என்னன்னா அந்த பிள்ளைங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கடற்கரை ஓரத்தை சேர்ந்த பிள்ளைங்க பிசிக்கலாகவே நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அது போல பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸில் வெரி இன்ட்ரெஸ்டடாக இருந்துச்சு. ஸோ அப்போ நான் என்ன பண்ணேன், பாய்ஸ்க்கு வந்து எப்பவுமே ரொம்ப காம்படிஷன் ரொம்ப டஃப்பாக இருக்கும், கேர்ள்ஸுக்கு அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த பிள்ளைங்க எல்லாமே கஷ்டப்பட்ட பிள்ளைங்களா இருக்கும். இந்த பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணுவோம், இந்த ஸ்போர்ட்ஸை சொல்லி கொடுத்து கொஞ்சம் இந்த அத்லெட்டிக்ஸ்லேயோ இல்லைன்னா கேம்ஸ்லேயோ அதை கொண்டு வந்தோன்னா ஏதாவது சர்டிஃபிகேட் வாங்கிச்சுன்னா அந்த பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணுவோம், ஃபியூச்சரில் இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கோ இல்லைன்னா வந்து ஏதாவது ஃபயர் சர்வீஸ் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று டிஃபென்ஸ் சம்மந்தப்பட்ட பொருட்கள் அந்த பிள்ளைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பிள்ளைங்க இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ நான் அந்த பிள்ளைங்களை என்ன பண்ணுவோம், அந்த யூனிஃபார்மோட பார்க்கும்போது ஒரு செட்டில்மெண்ட், அந்த பிள்ளைங்க வந்து வேலைக்கு போயிட்டுனா அந்த பண்ணுவோம், அந்த குடும்பமே என்ன பண்ணுவோம், நல்லா இருக்கும். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். என்ன பண்ணுவேன், இந்த பிள்ளைங்களை கேர்ள்ஸ்ல என்ன பண்ணுவேன், ஸ்போர்ட்ஸில் டெவலப் பண்ணுவேன். பாய்ஸ் என்ன பண்ணுவாங்க, கேம்ஸ்லேயும் இருப்பாங்க. ஸோ அப்படி ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு என்ன பண்ணேன், சில பிள்ளைங்களை செலக்ட் பண்ணி ரெடி பண்ணி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்ட்ரி ஃபார்ம் என்ன பண்ணுவோம், ஃபில்அப் பண்ணிட்டு ஹெட் மாஸ்டர் கொண்டு போய் கையெழுத்து வாங்குவோம். அப்போ கையெழுத்து வாங்க போகும்போது தான் என்ன பண்ணாங்க, ஒரு அதிரடியான ஒரு அருமையான ஒரு திட்டம் இருக்குன்னு சொன்னாங்க. என்னன்னு கேட்டு அதிர்ந்து போயிட்டேன். என்ன அப்படின்னா, இந்த கால்டுவெல் மேல்நிலைப்பள்ளியிலிருந்து மாணவிகள் வந்து விளையாடுறதுக்கு எங்கேயுமே அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி தீர்மானம் போட்டிருக்காங்க அப்படின்னாங்க. எதுல? எக்ஸிக்யூட்டிவ்ல. ஏன் இது என்னங்க புதுசா இருக்கு? பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம் என்ன பண்ணுது, விளையாட்டுக்கு கூட்டி போக சொல்லுது, கம்பல்சரி கூட்டு போகணும். அப்ப அரசாங்கமே சொல்லுது, நீங்க எப்படி தடை விதிக்க முடியும்னு கேட்டா, இல்ல இல்ல அப்படி கிடையாது, இங்க வந்து அப்படிதான், அது நீங்க என்ன பண்ணுங்க விட்டுருங்க, பாய்ஸ் வேணா கூட்டு போங்க. நான் அப்ப நான் ஃபைட் பண்றேன், இல்ல சார் அந்த பிள்ளைங்க நல்லா ஸ்போர்ட்ஸ்ல நல்லா இருக்கு, அந்த பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணணும், நம்ம நம்ம ஸ்கூலுக்கும் நேம் கிடைச்ச மாதிரி இருக்கும், அந்த பிள்ளைங்களுக்கும் லைஃப்ல செட்டில் ஆன மாதிரி இருக்கும்னு எவ்வளவு சொல்லி பார்க்க. தீர்மானம் போட்டாச்சு, ஒன்றும் பண்ண முடியாது, நீங்க வேணா கரஸ்பாண்ட் கேட்டு பண்ணாங்க. கரஸ்பாண்ட் சொல்லி வச்சு ம் நோ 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 நோ. என்ன காரணம் கேட்டா பழைய சம்பவத்தை ஒன்று சொல்லி என்ன பண்றாங்க, இந்த மாதிரி நடந்து போச்சுனாங்க. நான் பார்த்தீங்கன்னா அது முடிஞ்சு போன கதைங்க, அது எல்லாத்துக்கும் பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டீங்க, அது வெளியே போயாச்சு. திரும்ப திரும்ப அதையே வச்சுட்டு இந்த பிள்ளைங்களை ஏன் நீங்க என்ன பண்றீங்க, இந்த பிள்ளைங்களோட ஃபியூச்சரை ஏன் நீங்க ஸ்பாயில் பண்றீங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ண ஃபைட் பண்ணி பார்த்தேன். ஒண்ணுமே நடக்கல. சம்பவம் நடந்ததோ நடந்தலையோ அது வேற விஷயம். ஆனா தண்டனை இங்க யாருக்கு அப்படின்னா அந்த மாணவிகளுக்கு, அந்த பள்ளிக்கூடத்துக்கு. இப்போ கால்வெல் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா வாலிபால்ல ரொம்ப எக்ஸ்ட்ரானரியா இருக்கும், ஒரு நேரத்துல ஸ்போர்ட்ஸும் நல்லாவே இருந்துச்சு. அப்போ நீங்க என்ன செய்யணும், தவறு செய்தது யார் என்பதை கண்டுபிடித்து நிர்வாகத்தில் இருக்கிறவர்கள், அந்த நேரத்தில் யாரும் நிர்வாகத்தில் இருந்தாங்க உங்களுக்கு தெரியும், எஸ்டிகே ராஜன் டீம் தான் இருக்காங்க. அப்போ அவர்களே நீங்க வந்து சரியா கண்டுபிடிச்சு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா சும்மா அந்த சஸ்பென்ஷனு அதெல்லாம் கிடையாது, டிஸ்மிஸே பண்ணு, அது நானா இருந்தாலும் சரிதான், டிஸ்மிஸே பண்ணு. இந்த பாலியல் பிரச்சனைகள் என்ன பண்ணக்கூடாது, பாவமே பார்க்கக்கூடாது. ஆனா இங்க வந்து வேற மாதிரி நடந்திருக்கு. என்னது, முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதிரடி திட்டம், மாணவிகளுக்கு ஸ்போர்ட்ஸ் கிடையாது. அப்ப என்ன பண்ண, அவ வந்து வாழ்க்கை பாதிக்கப்படுது, ஸ்கூலோட நேம் போச்சு. இப்ப எவ்வளவு அதி அருமையான ஒரு நிர்வாகம் பாருங்க. திருமண்டல பள்ளிகள் வந்து பாத்தீங்கன்னா கல்வியை விட ஒரு நேரத்துல ஒழுக்கத்துக்கும் விளையாட்டுக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க. நீங்க வேணா பாருங்க, இங்க இருந்து படிச்சுட்டு போன இந்த பழைய மாணவர் மாணவிகள்லாம் பாத்தீங்கன்னா நல்ல போஸ்டிங்ல இருப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், சென்னையில பாத்தீங்கன்னா இப்போ வந்து சீஃப் செக்ரட்டரி ரேஞ்சில், அதாவது தலைமை பொறியாளராக ஒருத்தர் என்ன பண்றாரு இருக்காரு, ஒரு அண்ணன் இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா வெள்ளாள ஸ்கூல்ல படிச்சவங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல அவங்க அப்பா கொத்தனார் வேலை செஞ்சவங்க, பத்தாப்பு படிச்சு இந்த அண்ணன் நல்ல மார்க் எடுக்காங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நீ என்ன பண்ணு கொத்தனார் வேலைக்கு வான்னு கூட்டு போயிட்டாங்க. அங்க இருக்கிற ரெண்டு ஆசிரியர் பெருமக்கள் போய் என்ன பண்றாங்க, அவங்க அப்பாட்ட வந்து சண்டை போட்டு பேசி, உங்க பையன் நல்லா படிக்கிறான், அதனால என்ன பண்ணாதீங்க, அவனை வந்து வேலைக்கு அனுப்பாதுன்னு சொல்லி அவனை படிக்க வச்சனால இவர் என்ன பண்றாரு, இப்போ வந்து சீஃப் செக்ரட்டரி இருக்காரு. இப்பவும் பாத்தீங்கன்னா அந்த பள்ளி மேல, தான் படித்த அந்த வெள்ளாள பள்ளி மேல அவ்வளவு ஒரு நல் மரியாதை. அது போல பாத்தீங்கன்னா நம்ம சொல்ல தேவையில்லை, அவரே பைபிளை பற்றி அவ்வளவு அழகா சொல்றாரு. சோ இது போன்ற வரலாற்று பின்னணிகளை கொண்டதுதான் நமது திருமண்டல பாரம்பரிய பள்ளிகள். ஆனா அங்க வந்து எங்கேயோ பண்ண தப்புக்கு யாருக்கும் தண்டனை கொடுத்துட்டு இருந்திருக்கீங்களே, எப்படி வந்து அங்க ஸ்ட்ரென்த் வரும்? அன்னைக்கு பாருங்க, அந்த கால்வெல் ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா ஐநூறுக்கு கீழே ஸ்ட்ரென்த் வந்துட்டு. அதாவது தண்டனை நீங்க யாருக்கு கொடுக்கீங்கன்னா தவறு செய்தவர்களுக்கு இல்ல, யார் வந்து தகுதியா இருக்காங்களோ அவங்களுக்கு தண்டனை கொடுக்கீங்க. இதுதான் நீங்க செய்யற முதல் தவறு. அடுத்தது பாருங்க, இன்னொரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது பனை மரத்துல தேள் கொட்டுச்சுன்னா தென்னை மரத்துல நெறி கட்டுமா. அப்படி எங்க ஒரு சம்பவம் நடக்குது. இந்த சுனாமி அடிச்சிச்சு பாத்தீங்களா, இதுல வந்து பாத்தீங்கன்னா சில ஆசிரியர் பெருமக்கள் என்ன பண்றாங்க, வேற பள்ளிக்கு அந்த நிர்வாகத்தினால என்ன பண்றாங்க, மாற்றப்படுறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற ஒரு உடற்கல்வி ஆசிரியர் மாற்றப்படுறாரு. அந்த உடற்கல்வி ஆசிரியர் மாற்றப்படுறதுனால அங்க இருக்கிற ஒரு தலைமை ஆசிரியர் ப்ரொமோஷனுக்கு தகுதியான ஒரு நபருக்கு வந்து பாத்தீங்கன்னா தாமதம் செய்யப்படுகிறது, முடிவு வரைக்கும் பாத்தீங்கன்னா தடுக்கப்படுகிறது. அது யார் அப்படின்னா, இப்ப நான் அங்க ஒர்க் பண்ணனால என்ன பண்றேன், ஓப்பனாக சொல்றேன், விஜயகுமார் அப்படின்னு சொல்லி ஒரு என்ன பண்ணாங்க, ஒரு சார் இருந்தாங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல மனுஷன். அதாவது அந்த டுவெல்த் சிஏ ஹேண்டில் பண்ணாரு, ஹிஸ்டரி குரூப். பசங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியும். செம்ம ஸ்ட்ரிக்டா வச்சிருப்பாரு, அடி துவச்சு எடுத்துருவாரு, அவ்வளவு கண்ட்ரோலா வச்சிருப்பாரு. அது மட்டும் இல்ல, இப்ப நான் என்ன பண்ண அங்க இருக்கும்போது பாத்தீங்கன்னா சில பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணுவோம், நம்ம கஷ்டப்பட்ட பிள்ளைங்களுக்கு இந்த பைபிள் வாங்கி கொடுப்போம். அவர் தான் என்ன பண்ணுவார், காசு கொடுப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் புலம்பினே இருப்பாரு, எப்ப பார்த்தாலும் புலம்புவாரு. நான் சொன்னேன், என்ன சார் இப்படி புலம்புறீங்க, என்ன சார் விஷயம் அப்படின்னு கேட்டா, அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா தலைமை ஆசிரியர் ப்ரொமோஷன் வர வேண்டியது தடுக்கப்படுகிறது. கடைசி வரைக்கும் என்ன பண்ணல, கொடுக்கவே இல்லை. இவருக்கு ஜூனியரா இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, இவர் வயசுலயும் மூத்தவர், படிப்புலயும் மூத்தவர், எல்லா தகுதியும் இருந்தோம் இவருக்கு ஜூனியர் என்ன பண்றாங்க, இவருக்கு ஹெட் மாஸ்டர் கொண்டு வந்து வைக்காங்க. அப்ப அவருடைய மன உளைச்சல் எவ்வளவு அதிகமா இருக்கும் பாருங்க. அப்ப என்ன பண்றாரு, பணி செய்யறாரு, கடும்பாடுபட்டு என்ன பண்றாரு, பணி செய்து கடைசி நேரத்தில் என்ன பண்றாரு, ஏதோ மனசுல ஒரு கஷ்டத்தோட என்ன பண்றாரு, ரிட்டையர்ட் ஆகி போயாச்சு. தற்பொழுது என்ன பண்றோம், நம்ம அதை பற்றி விசாரிக்கும் போது தான் பாத்தீங்கன்னா அந்த சுனாமியில வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டு இந்த பள்ளியிலிருந்து மாற்றப்பட்ட ஒரு உடற்கல்வி ஆசிரியருடைய மனைவி வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, அந்த சாரோட சப்ஜெக்ட்ல திருமணத்துல ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல இருக்காங்க. அந்த உடற்கல்வி ஆசிரியர் மனைவிக்கு வந்து வந்து என்ன பண்ணிடக்கூடாது, ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல இருந்து உள்ள வந்துடக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தலைமை ஆசிரியர் பொறுப்பு கொடுக்க வேண்டிய இந்த தகுதியான நபருக்கு முற்றிலுமாக என்ன பண்ணுது இருக்கு, மறுக்கப்பட்டு தலைமை ஆசிரியர் ஆகவே இல்லை. இப்ப எவ்வளவு மன உளைச்சல் பாருங்க. அதான் இன்னொரு வாழ்க்கை நமக்கு இருக்கா, வாழ்ந்து என்ன பண்ணிடலாம், அப்ப தலைமை ஆசிரியர் சொல்லி ஒரே ஒரு வாழ்க்கை தானங்க. தான் படித்த படிப்புக்கு, தான் வேலை பார்த்த அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்கு அந்த தலைமை ஆசிரியர் சீட்ல இருக்கிறது ஒருத்தரோட கனவுங்க. சதைச்சிட்டீங்கல்ல. இப்ப என்ன நீங்க பெருசா கண்டுட்டீங்க? இப்ப அந்த உண்மையிலே சொல்ற அந்த மனுஷன் அங்க வந்திருந்தாருன்னா நிறைய நல்ல செய்வாரு, சாப்பாடு கேட்டா வாங்கி கொடுத்துருவாரு. அப்ப பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாரு, அந்த பள்ளிக்காக அப்ப சொல்லுவாரு, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய்க்கு நான் என்ன பண்ணேன், ஹெட் மாஸ்டர் ஆனா இந்த சேர் வாங்கி போடணும், பெஞ்சு வாங்கி போடணும் அப்படிலாம் நினைச்சிட்டு இருந்தது அப்ப சொல்லிட்டு இருப்பாப்ல. அப்போ அந்த வர வேண்டிய நன்மைகள் எல்லாம் தடுக்கப்பட்டுருச்சா? அது போல பாத்தீங்கன்னா அவரும் ஸ்ட்ரிக்டான ஆளு, நல்ல ஆளு, தகுதியான நபர் தானே, ஏன் நீங்க கொடுக்கல, பதில் சொல்லுங்க பார்ப்போம். இதுக்கு பதில் கிடையாது. காரணம் பார்த்தீங்கன்னா பழி வாங்குதல். ஒருவனை நீங்கள் பழி வாங்க வேண்டும் என்பதற்காக எந்த பாவமும் அறியாத ஒரு அப்பாவியை நீங்கள் பலியாகிறீர்கள். இப்ப நான் சொல்றேன், என் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா புதிய முத்தல் தூக்கி போட்டதுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு அப்பாவி தூக்கி என்ன பண்றீங்க, எங்கேயோ அடிக்கீங்க. அதே மாதிரி எங்க நடக்குது, இவருக்கு வந்து என்ன பண்ணக்கூடாது, தலைமை ஆசிரியர் கொடுக்க கூடாதுங்கிறது அவங்க ஏம் இல்லை. அந்த இடம் வேக்கண்ட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணும், அந்த உடற்கல்வி ஆசிரியரோட மனைவி உள்ள வந்துருவா. அது என்ன பிரச்சனை உங்களுக்கு, நல்ல ஒரு கேண்டிடேட் தானே. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த benefit is goes to the school தானே. இதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்ன ஈகோ? இப்படித்தானே நாசமாக்கிட்டீங்க, இப்படித்தானே டைசனை ஸ்கூல் சேர்றதை நாசமாக்கி இப்ப ஒண்ணு இல்லாம இருக்குது. நியாயமாரே நியாயமாரே. இப்ப நீங்க வந்து நியாயம் சொல்லுங்க பாப்போம். உங்களுக்கு நம்ம நினைக்கிறதாங்க நடக்கணும், நம்ம செய்யறது மட்டும் தான் நடக்கணும். நியாயம் நீதி எதை பற்றியுமே கவலை இல்லை. அந்த கால்டுவெல் ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு லேடி பிடி ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, இதுல தீர்மானமே போட்டு வச்சிருக்காங்க. அப்ப என்ன பண்றாங்க, ஒரு பெண்மணி வராங்க, நான் அந்த வேலையை எடுத்துட்டு சொல்றாங்க, நானும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கேன், நான் பெட்டிஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நான் சரி அன்னைக்கு இருக்கிற லே செக்ரட்டரி பார்த்து கொடுக்குறேன், அன்னைக்கு இருக்கிற பிஷப்பை பார்த்து கொடுக்குறேன், சில காம்பன்சேட் பேசிட்டு இருக்கோம் நாங்க. அப்போ ஒரு டிசிஷன் மேக்கிங் கூட இல்லை. அதாவது முடிவேடு, நான் போறேன்றீங்கன்னா துரத்தி விடணும் தானே, உனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு நான் அனுப்ப கூட உங்களை முடியலையே, உங்களை வச்சு எப்படி நிர்வாகம் பண்ண முடியும் பாருங்க. அங்க அதாவது அந்த இடத்துக்கு ஒரு லேடி வேணும், அவங்களும் ரெடியா இருக்காங்க, நான் போறதுக்கு ரெடியா இருக்கேன். ஒரு சாதாரண முடிவு கூட நம்மளால எடுக்க முடியல. நம்ம இருக்கிற எல்லா முழு ஸ்கூலையும் எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும், எப்படி நம்ம மேக்கிங் பண்ண முடியும் சொல்லுங்க. அதாவது ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் சொல்லுவாங்க இல்லையா, உங்களை வச்சு என்ன பண்ண முடியும் பாருங்க. ஒரு பிரச்சனை நடந்துச்சா உடனே என்ன பண்ணும், அந்த ரூட்டை என்ன பண்ண எடுத்து தூரத்துக்கு போட்டு, அது எவனா இருந்தாலும் சரி, அது நானா இருந்தாலும் தான் நீயா இருந்தாலும் சரி தான், அந்த மாதிரி முடிவுகளை தாமதமின்றி எடுக்கின்ற தலைவர்கள் தேவை. அவர்களை தான் நான் உங்களுக்கு அடையாளம் காட்டுகிறேன். The decision making is very very important. அது வந்து பார்த்தீங்கன்னா பொது விஷயத்துல, ஸ்கூல் விஷயத்துல நீங்க அப்படியே விட்டீங்கன்னா என்ன பண்ணிடும், அது இந்த கேன்சர் மாதிரி போய் என்ன பண்ணிடும், எல்லாத்தையும் அரிச்சு என்ன பண்ணிடும், அட்மாஸ்பியரே காலி பண்ணிடும். அப்புறம் என்ன பண்ணும், ஸ்ட்ரென்த் போயிடும், ஸ்டாண்டர்ட் போயிடும், பள்ளி கூட என்ன பண்ணும், ஈ அடிச்சுட்டு கிடக்கும். இன்னைக்கு அதுதான் நடந்துட்டு இருக்கு. நான் என்ன சொல்லுவேன்னா, they don't know the importance of the education. அதாவது கல்வியை பற்றிய முக்கியத்துவம் எங்களுக்கு தெரியல. காரணம் வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் தொழிலதிபர்கள். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, சீ ஃபுட்ல சூப்பரா இருக்காங்க. இன்னொரு சைடுல பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, அவங்களுக்கு வந்து வெஜிடபிள் இதுல சூப்பரா இருக்காங்க. அப்போ இவர்களுக்கு அந்த கல்வியை குறித்த எந்த முக்கியத்துவம் தெரியாது, முக்கியம் கிடையாது. இவங்களை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துக்கிட்டு தங்களை வந்து என்ன பிரதானப்படுத்திக்கிட்டு தங்களால் முடிந்த அளவுக்கு என்ன பண்ண முடிஞ்ச சம்பாதிக்கிறது, பேரை என்ன பண்ணணும், நல்லா வந்து புகழோட வாழ்ந்துட்டு போகணுங்கிறதானே தவிர மற்றபடி இந்த கல்வி நிலையங்களையோ இந்த திருமண்டலங்களையோ அவங்களால் ஒரு நாளும் காப்பாற்ற முடியாது என்பதை மட்டும் நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். தெய்வ புலவர் திருவள்ளுவர் அழகா சொல்லியிருக்காரு, ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவனுக்கு எழுமையும் ஏமா புடைத்து. அதாவது ஒரு பிறவில ஒருத்தன் வந்து கல்வி கற்றானா அந்த கல்வி வந்து அவனை ஏழு பிறவி இருந்தாலும் காப்பாத்துமா. இது வந்து நமக்கு தெரியல, தமிழ்நாட்டுல பிறந்து தமிழ்ல படிச்சு தமிழை பேசிட்டு நமக்கு தெரியல. ஆனா கடல் கடந்து இருந்த அந்த கால்டுவெலுக்கு என்ன பண்ணுது, காதுல விழுந்திருக்கு. அதனாலதான் என்ன பண்ணிருக்காரு அவர், ஓடி வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து என்ன பண்ணல, கருவாட்டு மண்டி ஆரம்பிக்கல, கால்டுவெல் பள்ளி ஆரம்பிச்சாரு. ஏராளமா இருக்கு என்ன பண்றாங்க, கல்வி கத்து கொடுத்தாங்க. சோ ஆனா நம்ம வந்து பாத்தீங்கன்னா இன்று வந்து கல்வி என்பது பணம் காய்க்கிற கருவி என்று நினைத்துக் கொண்டோம். அதனாலதான் தவறுகளை துணிந்து செய்கின்றோம். யாரையோ பழி வாங்க வேண்டும் என்று தண்டனையை திருமண்டல பள்ளிகளுக்கு கொடுத்து கொண்டிருக்கோம். அப்ப நீங்க கேட்கலாம், இதெல்லாம் செஞ்சது யாருன்னு சொல்லி. எல்லாத்தையும் நான் டீட்டெயிலா சொல்ல முடியாதுங்க. நான் பேர் சொல்லி அட்ரஸ் சொல்லி உங்களுக்கு என்ன சொல்லி தருவேன்னா, நீங்களும் முயற்சி செய்யுங்கள். திருமண்டலத்தில் இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்குதான்னு சொல்லி நானே இப்ப என்ன பண்ண அதிர்ச்சியில தான் பேசிட்டு இருக்கேன். நீங்களும் விசாரியுங்கள். உங்கள் வீடு எப்படி இருக்க வேண்டும் என்று நீங்கள் டிசைட் பண்ணுவது போல நமது திருமண்டலம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். அதற்காகத்தான் நான் குரல் கொடுக்கிறேன். நீங்கள் குரல் கொடுக்கவில்லை என்றாலும் கள்ளர்களையும் கொள்ளையர்களையும் கண்டுகொள்ளுங்கள் என்று நான் கூறிக்கொள்கிறேன். புரிந்து கொள்றவன் புத்திசாலி. அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.